Hi dears, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் நம்ம டெய்லி லைஃப்பில் நமக்கு ரொம்பவே தேவையான விஷயங்கள், ரொம்பவே சுலபமாக செய்யக்கூடிய அருமையான கொஞ்சம் டிப்ஸுங்கெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு தாங்க வந்திருக்கேன். வீடியோ எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாகவே அமையும். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நமக்கு டைம் வேஸ்ட் பண்ணாமல் நேர வீடியோக்குள்ளே போயிடலாம். அப்போ நமக்கு நம்மளோடது முதல் டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் இந்த மாதிரி எம்டியான காலியான இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டில், அப்படி இல்லைன்னா சென்ட் பாட்டில் தாங்க எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சென்ட் பாட்டிலெல்லாம் சாதாரணமாக நம்ம முடிஞ்சிருச்சோன்னா தூக்கி போடுவோம். இதுக்கு மேலே அந்த மாதிரி யாருமே பண்ணாதீங்க. இந்த மாதிரி அதோட மூடி மட்டுமே தூக்கி போட்டு இந்த மாதிரி இருக்கிற மிச்ச பகுதி நீங்கள் அப்படியே உங்களோடது வார்ட்ரோப்பில் வச்சுக்கோங்க. ரொம்பவே நாள் கழிச்சு எடுக்கிற துணிங்களுக்கு இடையிலெல்லாம் நீங்கள் வச்சுட்டிங்கன்னா நல்ல மணமாக உங்கள் துணிங்க இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சும்மா தூக்கி போடுற இந்த ஒரு விஷயம் நம்ம துணிங்க வார்ட்ரோப் எல்லாம் நல்ல ஸ்மெல்லாக இருக்கிறதுக்காக பயன்படுத்திக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ நீ நமக்கு நம்மளோடது ரெண்டாவது டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் இந்த மாதிரி சோப்பு பாக்ஸு தாங்க எடுத்திருக்கேன். இந்த சோப்பு பாக்ஸுக்குள்ளே நம்ம வீட்டில் இருக்கிற இந்த மாதிரி சாக்ஸுங்கள், அதாவது ரொம்பவே ஸ்வெட்டிங் ஆகி சாக்ஸ் எல்லாம் வேர் பண்ணும்போது ரொம்பவே ஸ்வெட்டிங் ஆகி யூஸ் பண்ணுறவங்களுக்கு எவ்வளோ தான் வாஷ் பண்ணாலும் அதில் இருந்து ஒரு பேட் ஸ்மெல்லு வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம காய வச்சு எடுத்ததுக்கு அப்புறமேட்டு எடுத்து வைக்கிற டைமில் இந்த மாதிரி சோப்பு பாக்ஸுக்குள்ளே போட்டு எடுத்து வச்சிட்டிங்கன்னா அந்த சோப்பு பாக்ஸுக்குள்ளே எப்போவுமே அந்த சோப்போட ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா? அந்த ஒரு ஸ்மெல்லு அந்த சாக்ஸ்லையும் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது மூலம் சாக்ஸ் யூஸ் பண்ண சாக்ஸில் இருக்கிற அந்த பேட் ஸ்மெல்லு வரவே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அப்போ நீ அது போலவே காலையில் ஸ்கூலெல்லாம் இருக்கிற டைமில் எல்லா வீட்டில் இருக்கிற ஒரு பிரச்சனை தான். அப்படி இல்லைன்னா ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு எல்லா வீட்டில் இருக்கிற பிரச்சனை தான். சாக்ஸோட ஜோடி மிஸ் ஆயிடுச்சு, ஒரு சாக்ஸ் எங்கே ஒரு சாக்ஸ் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்காக வேண்டிட்டு நீங்கள் சாக்ஸ் எல்லாம் துவைச்சி காய வச்சு எடுத்து வைக்கிற டைமில் இந்த மாதிரி ஒன்று ஃபோல்ட் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு சாக்ஸுக்கு மேலே ஒரு சாக்ஸ் வச்சு நல்லா கீழே இருந்து இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு தான் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா ஒரு சாக்ஸுக்குள்ளே இன்னொரு சாக்ஸு சேஃபாக இருக்குங்க. அது மூலமே நமக்கு இடமும் மிச்சமாகும், சாக்ஸ் மிஸ் ஆகிற பிரச்சனையும் இருக்காது. காலையில் சாக்ஸு ஜோடி தேடி நடக்கிற வேலையும் இருக்காது. கண்டிப்பாக நீங்கள் பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நீ நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் இந்த மாதிரி ஒரு விளக்கு தாங்க எடுத்து வச்சிருக்கேன். இந்த விளக்குக்குள்ளே நம்ம இப்போ போட போகிறது பட்டை தாங்க. இந்த பட்டை நாம பொடிச்சு கால் டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து எண்ணெயில் போட்டுடலாங்க. பட்டை அப்படி இல்லைன்னா சின்னமன் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க, அது தாங்க நான் பொடிச்சு எடுத்திருக்கிறேன். அந்த மாதிரி நம்ம நல்லெண்ணெயில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா கோகோனட் ஆயில் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. அதோடவே ஒரு பூண்டு, ஒரு பல் பூண்டு நான் எடுத்திருக்கேன். அது நல்லா இடித்து அது கூட நம்ம அந்த எண்ணெயில் போட்டுக்கலாம். இந்த எண்ணெயில் பட்டை அது மாதிரியே பூண்டு போட்டது ஒரு ஒன் ஹவர் அப்படி இல்லைன்னா ஒரு டூ ஹவருக்கு நம்ம ரெஸ்ட் பண்ண விட்டுறலாம், அப்படியே வச்சுக்கலாம். அதுக்கப்புறமேட்டு தான் நம்ம அந்த ஆயில் பயன்படுத்துவோம். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஒன் ஹவர் அப்படி இல்லைன்னா டூ ஹவர் டைமுக்கு நம்ம நல்லா ரெஸ்ட் பண்ணி விட்டுறலாங்க. அதோடவே அந்த திரி கூட நம்ம போட்டு செட் பண்ணி வச்சிடலாம். ஒன் ஹவர் பொறுத்து நம்ம பார்க்கும்போது அந்த எண்ணெயில் அந்த பட்டையோடதும் அது மாதிரியே அந்த பூண்டோடது ஸ்மெல்லு வாசனையெல்லாம் நல்லபடியாக இறங்கிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நீங்கள் இந்த விளக்கு பற்ற வச்சிட்டிங்கன்னா வீடு முழுவதும் உங்களுக்கு அந்த பட்டையோடதும் அது மாதிரி பூண்டோடதும் ஸ்மெல்லு நல்லபடியாக வருங்க. பாருங்க, அவ்வளோதான் நமக்கு ரெடி ஆயிருச்சு. ஒன் ஹவர் பொறுத்து நான் இந்த ஒரு திரி பற்ற வைக்க போகிறேங்க. நல்ல ஒரு ஸ்மெல்லு இருக்கும். பொதுவாகவே இந்த ஸ்பைசஸோட ஸ்மெல் எல்லாம் கொசு, அது மாதிரியே கரப்பான், பல்லி, அது மட்டுமே இல்லாமல் குட்டி குட்டி insects, ஈங்க, இதுங்களுக்கெல்லாம் பிடிக்கவே பிடிக்காத ஒரு ஸ்மெல்லுங்க. அதோடவே நம்ம பூண்டும் சேர்த்து இது எரிக்கிறதுனாலே அந்த பூண்டோட ஸ்மெல்லெல்லாம் இந்த பூண்டோட ஸ்மெல்லெல்லாம் வந்துட்டு பாம்புங்களுக்கெல்லாம் ஆகவே ஆகாத ஒரு ஸ்மெல்லு. அது மட்டுமே இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கிற insects எல்லாம் நமக்கு துரத்துறதுக்கும் முடியுங்க. இந்த மாதிரி நீங்கள் ச ஈவினிங் டைமில் இந்த மாதிரி ஒரு விளக்கு வீட்டில் பற்ற வச்சுட்டிங்கன்னா கரப்பான், பாம்பு, பல்லி, எலிங்க இவங்க தொல்லையெல்லாம் உங்களுக்கு இருக்கவே இருக்காது.
கொசு.
ட்ரை பண்ணி பாருங்க. அப்ப நீ அது போலவே பாருங்க, நான் குக் பண்ணிட்டு இருக்கும் போது நல்லபடியாக என் குக்கரில் அடியில் பிடிச்சிருச்சு பாருங்க. விரல்ல உங்களுக்கு காமிக்கும் போதே தெரியுது, அது வரவே வரமாட்டேங்குது. அவ்வளோ நல்லா திக்காக ஸ்ட்ராங்காக அடியில் பிடிச்சிருச்சுங்க. இதை நாம் இப்போ கழுவி எடுக்கணும்னா அவ்வளோ சிரமமாக இருக்கும். கை வலிக்க வலிக்க தேய்க்க வேண்டியதாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் சுலபமாக இந்த அடி பிடிச்சதை நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். அதுக்காக வேண்டிட்டு நான் இந்த அளவுக்கு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வினகர் ஊற்றிருக்கேங்க. அது மாதிரி முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா போட்டிருக்கேன் அதுக்கு மேலே. அதோடவே நான் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஒயிட் கோல்கேட் தாங்க போடுறேன். இந்த ஒயிட் கோல்கேட் கூட போட்டு நம்ம அந்த வினகர், பேக்கிங் சோடா, அது மாதிரி ஒயிட் கோல்கேட் நல்லபடியாக மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கை வலிக்காமல் நொடியில் இந்த அடி பிடிச்சதெல்லாம் இலக்கி வர்றதுக்காக செய்யக்கூடிய ஒரு அருமையான டிப்புங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த ஒரு டிப்பு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம இது எப்படி செய்வோம் அப்படின்றத பார்க்கலாம். பாலெல்லாம் சம்டைம்ஸ் நம்ம கொதிக்க விட்டுட்டோம்னா, அடி பிடிச்சிட்டோன்னா, அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டில் ஏதாச்சும் குக் பண்ணும்போது சடனாக இந்த மாதிரி அடி பிடிச்சிச்சுன்னா நமக்கு அது க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே சிரமமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டீங்கன்னா வித்தின் மினிட்ஸில் கை வலிக்காமல் உங்களுக்கு ஈஸியாகவே க்ளீன் பண்ணி எடுத்துடலாங்க. பாருங்கள், நம்ம மிக்ஸ் பண்ண அந்த பொருளெல்லாம் நல்லபடியாக இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிட்டு கொஞ்சம் தண்ணி நீங்கள் இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான். இதை அடுப்பில் வச்சு நல்லா நம்ம ஒன்று கொதிக்க விட்டுடலாங்க. ஈஸியாக அந்த அடி பிடிச்சதெல்லாம் இலகி வர்றது உங்களுக்கே பார்க்கறதுக்கு முடியும். அவ்வளோதான். நம்ம இது ஃப்ளேம் ஆன் பண்ணிட்டு அடுப்பில் வச்சு விட்டுடலாங்க. ஈஸியாகவே நமக்கு இது க்ளீன் பண்ணி எடுக்கலாம். வாங்க பார்த்துடலாம். பாருங்க, அடுப்பில் வச்சு கொதி வர அந்த டைம்லேயே அந்த அழுக்கு, அந்த அடி பிடிச்சதெல்லாம் எவ்வளோ ஈஸியாக அந்த கொதி வர டைமில் மேலே வர்றது அப்படின்றது. வினகர், ஒயிட் கோல்கேட்டு, பேக்கிங் சோடாலாம் அந்த எரியிற டைமில் நல்லா கொதிச்சு வர டைமில் அந்த ரியாக்ஷனால் இப்படி நல்லா நுரையாக வெளியில் வருங்க. அந்த நுரை வரும்போது அதோடவே அந்த அடி பிடிச்சதெல்லாம் அந்த நுரைக்கு மேலே வர்றது பார்த்துக்கோங்க. நல்லா ஈஸியாக அடி பிடிச்சதெல்லாம் நமக்கு க்ளீனாகி கிடைக்குங்க. ரொம்பவே சுலபமாக நமக்கு செய்யக்கூடிய ஒரு அருமையான டிப்பு தான் இது. நல்லா கொதிச்சு வர டைமில் நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷத்து டைமுக்கு லோ ஃப்ளேமில் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நீங்கள் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்பூனில் நான் இது மிக்ஸ் பண்ணி காமிக்கும் போதே அந்த அடி பிடிச்சதெல்லாம் அந்த நுரையில் எவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்குது, அந்த ஸ்பூனில் எவ்வளோ ஈஸியாக வருது அப்படின்றது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதுக்கப்புறமேட்டு நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாங்க. அஞ்சு அஞ்சு நிமிஷம் டைமுக்கு நம்ம லோ ஃப்ளேமில் போட்டு அந்த கருகுனது அடி பிடிச்சதெல்லாம் குக் பண்ணும்போது அது நல்லா இலகி வர்றதுக்கு ஆரம்பிக்கும். ஏன்னா பேக்கிங் சோடா அது நல்லா இலகி வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. பாருங்கள், நல்லா நான் அது கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமேட்டு ஆற வைக்கிறேன். ஆற வச்சதுக்கு அப்புறமேட்டு பாருங்கள், நல்லா ஆற ஆறவே அது நமக்கு அந்த அடி பிடிச்சதெல்லாம் அந்த தண்ணியில் மிக்ஸ் ஆகி மிக்ஸ் ஆகி வரும். ஏன்னா நம்ம ஒயிட் கோல்கேட்டு வினகர் அது மாதிரியே பேக்கிங் சோடாலாம் இதில் சேர்த்து கொடுத்ததுனாலே கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் இது மாதிரி அடி பிடிச்ச பாத்திரம்லாம் இருக்கிற டைமில் இந்த ஒரு மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். கை வலிக்காமல் உங்கள் பாத்திரம் புத்தம் புதுசாகவே நீங்கள் மாற்றி எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா இந்த தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறமேட்டு அந்த மிச்சம் இருக்கிற கருப்பு பாகத்தை நம்ம க்ளீன் பண்ணுறதுக்காக ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு நான் போட்டிருக்கேங்க. கல்லுப்பு போட்டதுக்கு அப்புறமேட்டு லிக்விட் டிஷ் வாஷ் நீங்கள் ஊற்றிக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், அது இல்லைனாலும் பிரச்சனை கிடையாது. எங்கிட்ட இருந்துச்சு நான் ஊற்றினேன், அவ்வளோதான். அதுக்கப்புறமேட்டு ஸ்க்ரப்பரில் கொஞ்சம் டிஷ் வாஷ் நான் தேய்ச்சதுக்கு அப்புறமேட்டு இந்த மாதிரி ஒன்று ஸ்க்ரப் பண்ணி ஜஸ்ட்டு நீங்கள் ஒன்று ஸ்க்ரப் பண்ணி எடுத்தால் போதும். நம்ம கல்லுப்பு கூட சேர்த்ததுனால ஈஸியாகவே நம்ம அதை க்ளீன் பண்ணி எடுக்க முடியும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், கை வலிக்க நீங்கள் தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. எவ்வளோ தூரத்துக்கு ஹார்டாக என்னோட குக்கரில் அடி பிடிச்சது உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். இப்போ இவ்வளோ ஈஸியாக நான் அது வித்தின் மினிட்ஸில் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன்னு நீங்கள் பார்த்தீங்க. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குக்கர் பாருங்கள், புத்தம் புதுசாகவே மாறிடுச்சு. அடி பிடிக்கும் போது எப்படி இருந்துச்சு, அதை க்ளீன் பண்ணி எடுக்கும் போது எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அதுவும் வித்தின் மினிட்ஸில் கை வலிக்காமல் நம்ம நம்மளோட அடி பிடிச்ச குக்கர் க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் இங்கே தக்காளி தாங்க எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் பழுத்த தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி, நல்ல தக்காளி இல்லைனாலும் பரவாயில்லைங்க, கொஞ்சம் கேடான தக்காளியாக இருந்தாலும் பரவாயில்லை. இப்படி நான் இந்த ஒரு தக்காளி ரெண்டு பீஸாக நான் கட் பண்ணி எடுத்துட்டேங்க. இதுக்கப்புறமேட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பார்த்துடலாம். இந்த தக்காளிக்கு மேலே நம்ம இந்த தீப்பெட்டி குச்சியோட ஃப்ரண்டில் இருக்கிற அந்த மருந்து தாங்க நம்ம எடுத்து போட போகிறோம். இது ரொம்பவே ஒரு கெமிக்கல் கலந்த ஒரு மருந்து. அதனாலேயே நம்ம இந்த மாதிரி வைக்கும்போது நம்ம வீட்டில் இருக்கிற எலி பெரிச்சாழி இதுங்கெல்லாம் சாப்பிட்டுச்சுன்னா கண்டிப்பாக அதுக்கப்புறமேட்டு உங்கள் வீட்டு பக்கமே வராதுங்க. ரொம்பவே தொல்லையாக இருக்குது எலினாலே பெரிச்சாழினாலே அப்படின்றவங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு அருமையான ஒரு சொல்யூஷன் தாங்க இது. பாருங்க, அந்த மாதிரி நான் தீப்பெட்டி மேலே இருக்கிற அந்த குச்சியெல்லாம் பொடிச்சு சேர்த்ததுக்கு அப்புறமேட்டு கொஞ்சம் பேக்கிங் சோடா அது மாதிரியே அதுக்கு மேலே கொஞ்சம் வெல்லம் பொடிச்சது கூட சேர்த்து கொடுத்துட்டேன். அவ்வளோதான். இதுக்கப்புறமேட்டு எங்கே உங்களுக்கு எலி தொல்லை பெரிச்சாழி தொல்லை எல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் அந்த இடத்துல நீங்கள் இது வச்சு விட்டால் மட்டுமே போதுங்க.
அதுக்கப்புறமேட்டு எலி பெரிச்சாழி உங்கள் வீட்டு பக்கமே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இந்த மாதிரி எலி பெரிச்சாழி அதுங்கெல்லாம் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கிற இடத்துல இந்த மாதிரி வச்சு விட்டுட்டேங்க. அவ்வளோதான். ஒன்ஸ் இது அதுங்க வந்து சாப்பிட்டுச்சுன்னா கண்டிப்பாக எலி பெரிச்சாழி அதுங்க என் வீட்டு பக்கமே வராது. ஏன்னா இது ஒன்ஸ் சாப்பிட்டுச்சுன்னா அதுங்க வயிறு வீர்த்து அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டம் ஆயிரும். ரொம்பவே ஞாபக சக்தி இருக்கிறது தாங்க இந்த எலியும் பெரிச்சாழியும். அந்த ஒரு விஷயத்தினாலே இந்த சைடு போனால் அங்கே இருக்கிற ஃபுட்டு சாப்பிட்டா என் வயிறுக்கு ரொம்பவே பிரச்சனை ஆகுது, அதனால அந்த பக்கம் போகவே கூடாது அப்படின்ற ஒரு இதில் கண்டிப்பாக உங்கள் வீட்டு பக்கமே அதுக்கப்புறமேட்டு எலி பெரிச்சாழி எல்லாம் தலை வச்சு கூட படுக்காதுங்க. கண்டிப்பாக இன்றைக்கி நான் கொண்டு வந்த எல்லா டிப்ஸும் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவே இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.